துறவி ஒருத்தர் பாத யாத்திரை போய்க்கிட்டு இருந்தார். வழியில் குடிசைக்கு வெளியில் ஒரு குயவன் ஒரு ஆட்டை ஒன்று கட்டி போட்டு ஒரு பானையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இவர் ஏப்பா ஆடை கட்டி போட்டிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே அவன் கடவுளுக்கு பலி கொடுக்கறதுக்காக கட்டி போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே துறவி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்துருந்தார். அவன் பானை செஞ்சு முடித்த பின்னாடி அந்த பானையை வாங்கி மட்டார்னு டம்முன்னு போட்டு உடச்சிட்டு அந்த உடைஞ்ச பாங்கையெல்லாம் மறுபடியும் அள்ளி அவன் கையிலே கொடுத்தார். அவனுக்கு கடுமையான கோபம் வந்துருச்சு. என்ன சாமி, நான் உருவாக்கிய பானையை உடைச்சது மட்டும் இல்லாமல் என்னக்கிட்டே தர்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டான். உடனே அந்த துறவி சொன்னார், நீ மட்டும் என்ன, கடவுள் உருவாக்கிய உயிரை கடவுளுக்கே வெட்டி படைக்கின்றாயே, நீ உருவாக்கிய உன்னுடைய பொருளை உடைத்து கொடுப்பதற்கே இவ்வளவு கோவப்படுகிறாய் என்றால் கடவுளும் கோவப்படத்தானே செய்வார் அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே அந்த குயவன் தன்னுடைய தவறுக்காக வெட்கி தலை குனிந்தான். ஏனென்றால் கடவுள் எப்பொழுதும் உயிர் பலியை ஒரு பொழுதும் விரும்பவே மாட்டார்.